ஓம் ஸ்ரீ மகா கணபதி நமக. புரட்டாசி மாதம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீச காத்து இருக்கிறது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற ராசி இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் உணர்ச்சி பூர்வமான ராசியான கடகராசிதான். கடகராசியின் பழமும் இயல்பும். நீங்கள் ஒரு உணர்ச்சி பிரவாகம். கடகராசிக்கு அதிபதியானவர் சந்திரன். இந்த ராசியின் சின்னமே நண்டு. எப்படி ஒரு நண்டு தனக்கு ஆபத்து வரும்போது தன்னுடைய கூட்டிற்குள் பாதுகாப்பாக சென்று விடுமோ, அதுபோலத்தான் நீங்கள். நீங்கள் இயல்பாகவே மிகவும் உணர்ச்சி பூர்வமானவர்கள், பாதுகாப்பு உணர்வை விரும்புபவர்கள், பணிவும் தாய்மை குணமும். நீங்கள் எந்த ஒரு உறவிலும் அன்பையும் அரவணைப்பையும் கொடுப்பீர்கள். உங்கள் குடும்பம்தான் உங்களுக்கு எல்லாமே. உணர்ச்சி பிரவாகம். நீங்கள் எதையும் வெளிப்படையாக பேச மாட்டீர்கள். உங்கள் மனதிற்குள் பல விஷயங்களை போட்டு புதைத்து வைத்திருப்பீர்கள். உதவும் மனப்பான்மை. பிறருக்கு உதவுவதில் நீங்கள் எப்போதும் முன் நிற்பீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு எந்த நேரத்திலும் ஆதரவாக இருப்பீர்கள். புரட்டாசி மாத கிரக பலன்கள் கலவையான உணர்வுகளையே கொடுக்கும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரை கடக ராசிக்காரர்களுக்கு சற்று கலவையான பலன்களையே கொடுக்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் சில சவால்கள் இருந்தாலும் குரு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் நல்ல பலன்களை அளிக்கும். சனி பெயர்ச்சி அஷ்டம சனியாக இருப்பதால் சில விஷயங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பயணங்கள் செல்லும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். விபத்து அபாயமும் உண்டு. குரு பெயர்ச்சி. குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு பண வரவும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வரும். இது உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். ராகு கேது தாக்கம். ராகு கேது இணக்கமின்மை காரணமாக அக்டோபர் 9 முதல் மாத இறுதி வரை வாக்குவாதங்கள், எதிரிகள் தொல்லை, உடல்நல பிரச்சனைகள். எனவே இந்த நாட்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள் கடக ராசிக்கு ஒரு மகத்தான அற்புதம். இந்த மாதம் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. குறிப்பாக அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை உங்கள் வாழ்வில் ஒரு திருப்புமுனை ஏற்படலாம். இந்த வருடம் கடக ராசிக்கு நடக்கவிருக்கும் ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்னவென்றால், நீங்கள் ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்குவீர்கள். இதுவரை உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் அங்கீகாரம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த மாதம் அல்லது இந்த வருட இறுதிக்குள் நீங்கள் ஒரு புதிய இடத்திற்கு மாறுவீர்கள் அல்லது ஒரு புதிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வீர்கள். அது உங்களை மற்றவர்கள் மத்தியில் ஒரு தலைவராகவோ அல்லது திறமையான ஒருவராகவோ அடையாளம் காட்டும்.
குறிப்பாக இந்த மாற்றம் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை பற்றி வைத்திருக்கும் எண்ணத்தை முழுவதுமாக மாற்றும். தொழில் மற்றும் வணிகம். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் அல்லது உயர்வு தகவல் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள், வருமான அதிகரிப்பு என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். நிதி நிலைமை. மாதத்தின் முதல் பகுதி, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 9ஆம் தேதி வரை பணவரவு சற்று அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்திராத வகையில் பணம் வந்து சேரும். சொத்து வாங்குதல், முதலீடு போன்றவற்றில் நல்ல பலன் கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் அமைதி நிலவும், உறவுகள் மேம்படும். உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வார்கள். திருமண உறவு. கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் ஏற்படலாம். நீங்கள் பொறுமையாகவும் சாணக்கியமாகவும் இருந்தால் உறவு பலப்படும். இந்த மாதத்தில் திருமண வரன் அமைய வாய்ப்புள்ளது. ஆனால் புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உடல்நலனில் கூடுதல் கவனமும் தேவை. கடகராசி நண்பர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் உடல்நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இரத்தம் மற்றும் உணர்ச்சி சம்பந்தமானவை, மன அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக நரம்பு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் வரலாம். ஆபத்து. அக்டோபர் 9க்கு பிறகு பயணம் செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விபத்துக்கான அபாயமும் உண்டு. மன அழுத்தம். உங்கள் உணர்ச்சி சமநிலையை பாதுகாக்க யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பித்ரு தோஷம் மற்றும் குலதெய்வ வழிபாடு. உங்கள் வாழ்க்கையின் அஸ்திவாரம். கடகராசி நண்பர்களே, பித்ரு தோஷம், முன்னோர்களின் ஆசை இல்லாமை காரணமாக உங்கள் வாழ்வில் பல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் பித்ரு தோஷத்தை போக்க ஒரு அருமையான வாய்ப்புள்ளது. மகாலய அமாவாசை. அக்டோபர் 1, 2025 அன்று வரும் மகாலய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பிண்டம், சிரார்த்தம் செய்யுங்கள். அந்தணர்களுக்கு உணவு, உடை, செருப்பு, விசிறி தானம் செய்யுங்கள். இது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து புண்ணியத்தை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு. உங்கள் குலதெய்வத்தை இந்த மாதத்திலோ அல்லது இந்த வருட இறுதிக்குள்ளோ சென்று வழிபடுவது மிகவும் அவசியம். குலதெய்வத்தின் அருளால் உங்கள் வாழ்வில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நடக்கும். பூஜை அறையில் நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதங்கள். கடகராசி நேயர்களே, உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் சில எளிய விஷயங்களை செய்வதன் மூலம் உங்களுடைய எதிர்மறை ஆற்றல் அகன்று நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். சங்கு வைப்பது. கடகராசிக்கு அதிபதியான சந்திரன் கடலையும் நண்டையும் குறிப்பதால் உங்கள் பூஜை அறையில் ஒரு வலம்புரி சங்கு வைப்பது மிகவும் நல்லது. இந்த சங்கை தினமும் தண்ணீர் விட்டு சுத்தம் செய்து பூஜை செய்தால் உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். நிலா வழிபாடு. பௌர்ணமி நாட்களில் உங்கள் பூஜை அறையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் வைத்து அதில் நிலாவின் பிம்பம் விழும்படி வையுங்கள். பின்னர் சந்திர பகவானை மனமுருகி வழிபடுங்கள். இந்த வழிபாடு உங்கள் மனக்குழப்பங்களை நீக்கி அமைதியை தரும்.
வெள்ளை நிற பூக்கள். தினமும் உங்கள் பூஜை அறையில் வெள்ளை நிற பூக்களால் இறைவனை அலங்கரித்து வழிபடுவது உங்கள் வாழ்வில் நல்ல பலன்களை கொண்டு வரும். மிக முக்கியமான பரிகாரங்கள். ஆடையின் நிறம். நல்ல காரியங்களை தொடங்கும் போது வெள்ளை, பச்சை அல்லது மெரூன் நிற ஆடைகளை அணிந்து செல்லுங்கள். இவை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். நவரத்தின கல் மோதிரம். கடக ராசிக்கு உரிய நவரத்தின கல் முத்து ஆகும். இந்த முத்து கல் மோதிரம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் மனக்குழப்பங்களை நீக்கி மன அமைதியை தரும். பெருமாள் வழிபாடு. சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருங்கள். தளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றுங்கள். திருமண உறவில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் செப்டம்பர் 20, 27, அக்டோபர் 4, 11 பெருமாளுக்கு எள் தீபம் ஏற்றுங்கள். இது மாங்கல்ய தோஷத்தை போக்கும். நவராத்திரி. நவராத்திரி அக்டோபர் 3 முதல் 11 வரை காலத்தில் அம்பாளை வழிபடுங்கள். வராகி அம்மன் வழிபாடு உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். குழந்தை பாக்கியம் மற்றும் அதற்கான பரிகாரங்கள். கடக ராசிக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் நல்ல செய்தி வரும். குறிப்பாக குருவின் அருளால் இந்த மாதம் நல்ல செய்தி கண்டிப்பாக கிடைத்தே தீரும். பரிகார ஸ்தலங்கள். புரட்டாசி மாதத்தில் குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஸ்நானம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். சோளிங்க யோக நரசிம்மர் கோயிலில் முதல் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 7ஆம் தேதி பிரார்த்தனை செய்யுங்கள். பித்ரு தர்ப்பணம். மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டும் குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் புரட்டாசியில் அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் நல்லது. இனி வரும் மாதங்களில் ஜாக்பாட் அடிக்கும் ராசிகள். கடக ராசிக்கு மட்டுமல்ல, இனி வரும் மாதங்களில் சில ராசிக்காரர்களுக்கும் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. துலாம் ராசி. இனி வரும் மாதங்களில் துலாம் ராசிக்கு மிகவும் சாதகமாக உள்ளது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் பணவரவு அபரிமிதமாக உயரும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினருக்கு புதிய வாய்ப்புகளும் தொழிலில் முன்னேற்றமும் கிடைக்கும். எதிர்பாராத லாபங்கள் வந்து சேரும். மீன ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை சிறப்பாக இருப்பதால் இனி வரும் மாதங்களில் திருமண வாழ்க்கை, தொழில் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி நண்பர்களே, உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ எனது வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கூறியுள்ள எச்சரிக்கைகளையும் பரிகாரங்களையும் மறக்காமல் கடைபிடியுங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ராசிக்கார நண்பர்களுக்கும் உங்கள் ராசிகளுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள இந்த jothidam சார்ந்த சேனலை லைக் பண்ணுங்க.